ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த 2024வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கக்கூடிய கன்னி ராசியினருக்கு நடைபெறவிருக்கும் புத்தாண்டு பலன்களை இந்த பதிவில் பார்க்க போறோம். 2024வது ஆண்டு நமக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. புதிய ஆண்டு நம்பிக்கை மட்டுமல்லாம சிலருக்கு பல சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக அமையப்பெறுகிறது. ஒவ்வொரு புதிய ஆண்டின் பிறப்பின் போதும் ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு அந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதற்கான துல்லியமான கணிப்பை தரும். அதுபோல இந்த ஆண்டு கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு எந்த வகையான நன்மைகளை தரப்போகிறது? கல்வி, திருமணம், வணிகம், தொழில் வளர்ச்சி இவையெல்லாம் யோகம் தருமா? எந்த விஷயங்கள்ல கவனமா இருக்க வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு தகவலை இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆண்டு தொடங்கும் போது கிரகங்களினுடைய அமைப்பு படி பார்த்தா இந்த ஆண்டு சனி பகவான் ஆறாவது வீட்டில் அற்புதமான இடத்துல சஞ்சரிக்கிறார். பொதுவாக சனி பகவான் ஆறாவது வீட்டில் இருப்பது 12 ராசிகளுக்கும் நன்மையை தரும். ஆனா ஆண்டு முழுவதும் ராசியில கேதுவும் ஏழாவது வீட்டில் ராகுவும் இருப்பது சில விஷயங்கள்ல தடங்களை ஏற்படுத்தலாம். அதே போல அஷ்டம குருவும் முதல் சில மாதங்களுக்கு சாதகமற்ற பலன்களை தருங்க. ஒன்பதாவது வீட்டில் பாக்கியஸ்தானத்துல ஆண்டின் பிற்பகுதியில பயிற்சியாகும் குருவால மிகப்பெரிய யோகம் கன்னிராசியினருக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சுக்கிரனால ஆண்டு முழுவதும் பணம் பற்றிய எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. அதே போல பார்ட்னர்ஷிப் வணிகம் செய்பவர்களுக்கு வேற்றுமொழி மனிதர்களால நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். ஆண்டின் இரண்டாம் பகுதியில குருவின் பெயர்ச்சி உங்கள் ராசியை பார்க்கும். இந்த காலகட்டத்தில் நிதி நிலைமை மேம்படும். உங்களுடைய ராசிநாதன் புதனே வேலை மற்றும் தொழிலுக்கான அதிபதியாக இருக்கிறதுனால புதனின் சாதகமான காலத்துல எல்லாமே உங்களுக்கு தொழில் மற்றும் வேலையிலையும் எந்தவித பிரச்சனையையும் ஏற்படுத்தாது. வேறு வேலை அப்படி இல்லைன்னா தொழில் போன்றவற்றை மாற்ற வேண்டும் அப்படின்னு விரும்புறவங்க மே மாதத்திற்கு பிறகு முயற்சி செய்யலாம். சனி பகவானின் பலத்தால எதிரிகள் காணாமல் போவாங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு இந்த ஆண்டு திருமண யோகம் காத்து கொண்டிருக்கிறது. ஏழாவது வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானால காதல் திருமணம் நடைபெற போகிறது. ஆனா ராசியில இருக்கக்கூடிய கேதுவால பல தடங்கல்கள், அப்படி இல்லைன்னா விரக்தி நிலை ஏற்படலாம். அதே போல வேற்று மொழி, வேறு மாநிலம் மற்றும் வேற்று மதத்தினை சேர்ந்தவர்களை காதலிப்பவர்களுக்கு திருமண யோகம் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த 2024வது ஆண்டுல கன்னி ராசியினர் குறிப்பாக என்ன மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா, ஆண்டின் தொடக்கம் உங்களை முடக்கி போட்டது போல தோன்றலாம். கேதுவின் நிலையால நீங்கள் நினைத்த எதையுமே செய்ய இயலாமல் போகக்கூடும். பெரிய விஷயங்கள் எதையுமே அவசரமாக முடிவெடுக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியதாக இருக்குங்க. குறிப்பாக நண்பர்களை நம்புவதிலையும் சரி, உறவினர்களை நம்புவதிலையும் சரி, நீங்கள் கொஞ்சம் ஏமாற்றம் அடையலாம். அதனால் நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், அக்கம் பக்கத்தினர்கள் ஆகட்டும், யாராக இருந்தாலும் முழுமையாக கண்மூடித்தனமாக அவர்களை எக்காரணத்தை கொண்டும் நம்ப வேண்டாம். இந்த விஷயங்கள்ல பெரிய ஏமாற்றம், பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. ஏன் அப்படின்னா அவர்களை நம்பி பல விஷயங்களை நீங்க முன்னெடுக்க செய்வீங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அவர்கள் கைவிரித்து விடுவதால் உங்களுக்கு பெருத்த ஏமாற்றம் நிலைகொள்ளும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஏமாற்றத்தின் விளைவா மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கும் நீங்க உள்ளாவீங்க. அதனால எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், அது நல்லதோ தீமையோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க உங்களுடைய உறவினர்களையோ நண்பர்களையோ அக்கம் பக்கத்தினரையோ கண்மூடித்தனமாக முழுமையாக நம்ப வேண்டாம். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் சொல்கிறார்கள், நெருங்கிய உறவுகள், நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய அக்கம் பக்கத்தினர் கூறுகிறார்கள் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்திலையுமே முதலீடு செய்வதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அவங்க பேச்சை கேட்டு முதலீடு செய்யக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதுடன் மட்டும் கிடையாது, பண நஷ்டத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்திடும். அதே சமயம் அவர்கள் எது சொன்னாலும் அதை காதில் வாங்காதது போல இருந்து கொள்ளுங்க. அவர்கள் மூலமாக மட்டுமே இந்த வருடம் முழுவதும் நீங்க மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். அதனால அவர்களிடத்துல எந்தவித ஆலோசனையும் கேட்க வேண்டாம், எந்த ஒரு கருத்துக்களையும் நீங்க பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். உங்களுக்கு உங்க மனதிற்கு எது சரி அப்படின்னு படுகிறதோ அதை மட்டும் நீங்க செய்யுங்க. அதே போல நல்ல குணம் இல்லாதவர்களின் பழக்க வழக்கத்தால அவச்சொல்லுக்கு ஆளாகவும் நேரிடலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. சில போலிகள் நல்லவர்கள் போல நடிச்சு உங்களை ஏமாற்றலாம். வாக்குவாதங்களால நேர விரயம், பொருளாதார இழப்பு, நிம்மதி குறைவு ஆகியவை ஏற்படுங்க. உங்களுக்கு சம்பந்தமில்லாத வேலைகளில் கவனம் செலுத்துறதை முற்றிலுமா தவிர்ப்பது உங்களுக்கு தான் நல்லது.
நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் இந்த ஆண்டு இறுதிக்குள்ள உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. கடன் பாக்கிகள் பைசல் பண்ணுவதில் சிறிது தடைகள் ஏற்படத்தான் செய்யும். வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளிடம் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அரசு மற்றும் தனியார் துறையில வேலை பார்ப்பவர்களுக்கு சக ஊழியர்கள் மற்றும் மேலிடத்தால ஏதேனும் மனக்கசப்புகள் ஏற்படலாம். மேலதிகாரிகள் உங்களை நடத்தும் விதத்தால உங்களுக்கு அவ்வப்போது எரிச்சலும் ஏற்படத்தாங்க செய்யும். இதுவரைக்கும் உங்களுக்கு சாதகமாக நடந்து வந்தவங்க கூட இனி உங்களிடம் பகைமை பாராட்டலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. பேசக்கூடிய வார்த்தைகள்ல அவச்சொல் வராமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தெய்வ பணிகள்ல ஆர்வமும் சமூகம் சார்ந்த பணிகள்ல தொய்வும் ஏற்படும். சம்பள உயர்வு கணிசமாக இருக்குங்க. பிறரால அச்சுறுத்தல் இருந்தாலும் அதை கண்டு ஒதுங்கி விடுவது நன்மையை தரும். உத்தியோக உயர்வுடன் கூடிய பணியிட மாற்றத்திற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமொபைல், சரக்கு போக்குவரத்து, கப்பல் துறை, விமானம் சார்ந்த துறையினருக்கு எதிர்பார்த்த வங்கி கடனுதவி கிடைக்கப்பெறுவீங்க. உற்பத்தியாளர்கள் கணிசமாக உற்பத்தியை பெருக்குவாங்க. தங்களிடம் பணியாற்றும் ஊழியர்களுக்கு அனைத்து விதமான வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தருவீங்க. பதிப்பகங்கள், அச்சுக்கூடங்கள், புத்தக விற்பனையாளர்கள், ஆன்மீக எழுத்தாளர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து லாபங்களும் நல்ல முறையில் வந்து சேரும். வாகனங்கள் புதிதுபடுத்துறது, சொத்துக்கள் வாங்குறது போன்றவற்றில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். கடல் சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்வோருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்து குவியும். பங்குதாரர்களுக்குள்ள சிறு சிறு மனசஞ்சலங்கள் ஏற்பட்டு மறையுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கணிப்பொறி, கணக்கு பதிவியல், பொருளாதாரம், கணிதம் சார்ந்த மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி சாதனைகள் புரிவாங்க. தொழில்நுட்ப பயிற்சி மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியும் வரலாம். மேலாண்மை சம்பந்தமான படிப்பில் சிறு சிறு தடைகளும் ஏற்படுங்க. கல்லூரியில் நடக்கக்கூடிய நேர்முக தேர்விலேயே வேலையும் கிடைக்கும் சூழலும் அமையப்பெறும். உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பொன்னான வாய்ப்புகள் வந்து சேரும். மனதில் துணிவு உருவாகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் விபரீத செயல்களில் அதிக கவனம் செல்லக்கூடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள், ஆசிரியர்கள் ஆகியோரின் ஆதரவு மாணவர்களுக்கு இந்த ஆண்டு கணிசமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் புதிதான சாதனைகளையும் மாணவர்கள் படைப்பதற்கான ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெறுகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதற்கேற்ப பொறுமையாக அனைத்து காரியங்களையும் சாதித்துக் கொள்வீங்க. சுய தொழில் செய்து வரும் பெண்கள் கூட்டுத் தொழிலில் அதிக லாபத்தையும் பெறுவாங்க. பணிபுரியும் பெண்களுக்கு மேலிடத்துல இருந்து நல்ல பெயர் கிடைக்கப்பெறும். சேவை சார்ந்த துறையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாராட்டுக்கள் குவியும். அதே போல இந்த வருடமானது கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே வாக்குறுதிகள் கொடுப்பதை முற்றிலுமா தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். புதிய ஆர்டர்கள் பெறவோ வாடிக்கையாளர்களை திருப்தி செய்யவோ அலைய வேண்டியதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மற்றவர்களுக்காக பொறுப்புகள் ஏற்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. இது வீண்பழி ஏற்படாம தடுக்கப்படும். அதே மாதிரி அனுபவபூர்வமான அறிவுத்திறனும் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமையும் ஏற்படலாம். செலவு செய்யவும் நேரிடலாம். உறவினர்கள் வருகை ஒரு விதத்துல உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பெண்களுக்கு மற்றவர்கள் உதவி கிடைப்பதன் மூலமா காரிய அனுகூலம் உண்டாக பெறும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண அனுபவபூர்வமான அறிவு கை கொடுக்குங்க. குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். வீண் அலைச்சல் குறைய ஆரம்பிக்கும். காரிய தடையும் ஆண்டு இறுதிக்குள்ள விலக ஆரம்பிக்கும். உங்களுக்குரிய பரிகாரம் புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் அப்படி இல்லைன்னா சாஸ்தான் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வாங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விநாயகர் வழிபாடு கேதுவின் தாக்கத்தை குறைக்கும். முடிந்த போது பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. மாணவர்களுக்கு உங்களால முடிந்த பொருட்களை வாங்கி தரலாம். 2024வது ஆண்டின் தொடக்கத்துல நீங்க சலிப்பை உணரலாம். ஆனால் இரண்டாம் பாதியில குரு பெயர்ச்சிக்கு பிறகு மந்தமான சூழல் மாறி மகிழ்ச்சியான தருணங்களும் யோக பலன்களும் உங்களுக்கு கிடைக்க பெறும் ஆண்டாக இந்த 2024வது வருடம் அமையப்பெறுகிறது.